இது பவர் எடுத்துக்கணும். பவர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வாய்ஸ் கேட்குது. ரோல் ஆகுதாக்கா? கிட்ட கொண்டு வரணுமா கேமராவா? கொஞ்சம் கூட கிட்ட, இன்னும் கூட கேமரால கொஞ்சம் லைட்டாக முன்னாடி கொண்டு வாங்க. ம், ஓகே, ரொம்ப கிட்ட இருக்கு. ம், ஓகே, ரைட் ரைட். இன்னைக்கு லைவ்ல புக் பண்றது வாட்ஸ்அப் நம்பர் இதுதாங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8667428674. வைப்ரேஷன். இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னா வெயிட்லெஸ் பூனம் பார்க்க போறோம். வெயிட்லெஸ் பூனம் பார்க்க போறோம். லினன் காட்டன் பார்க்க போறோங்க. செம்மையா கிளாத் சூப்பரா இருக்கும். லினன் காட்டன் தான் பார்க்க போறோம். 399, 299 லைவ்ல புக் பண்றவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ. லினன் காட்டன் வந்து 399ங்க, 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாஃப்ட் பூனங்க, வெயிட்லெஸ் பூனம், 299 free shipping. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துருங்க. ஒரு லைக் கொடுத்துருங்க. ரேட் ஓகேவா கமெண்ட்ல சொல்லுங்க.
புக்கிங் நம்பர் பின் பண்ணுறோம், அந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, சூப்பர். வாங்கம்மா, வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ்ல புக் பண்ணீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. நல்லா சாரி ஷோ பண்ணிடலாங்களா? ஃபர்ஸ்ட் லினன் காட்டன் பார்த்துடலாம். ஒரு மைல்டான ஆரஞ்சு கலரும் ரேடியம் கிரீன் கலர் கலந்த மாதிரிங்க சாரி. இந்த சாரி 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாம். சாரியில பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் அண்ட் பல்லு தான் வரும். சாரியோட பல்லு பார்ட்டு தான்.
399 ரூபாங்க. ஆன்லைன்ல இந்த ரேட்ல யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. 399 free shipping. தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயா வாங்கிக்கலாம். இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. இதோட பிளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. இந்த சாரியோட கோடு நம்பர் பார்த்தீங்கன்னா L1 வரும். இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, L1ன்னு வரும். February 12 L1 சாரின்னு சொன்னீங்கனாலே ஓகே, ஆர்டர் எடுத்துக்கோங்க. சாரி அவைலபிள் இருந்தால் ஆர்டர் எடுத்துக்கோங்க. இதுல எல்லாமே சிங்கிள் பீஸ் தாங்க, எதுவுமே வந்து மல்டிபிள் கிடையாது. எல்லாமே சிங்கிள் பீஸ் பேக்கிங் தான், மல்டிபிள் இல்லை. இந்த சாரியில் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். இந்த கலர்ஸ் எல்லாமே சிங்கிள் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிப்பா இந்த சாரி, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிங்களேன். ஏன்னா சாரியோட கலர் வந்து நல்ல ஃப்ளார் பிரிண்ட்டு, உங்களுக்கு லீப் டிசைன் இந்த மாதிரி இருக்கும். ரேடியம் க்ரீன் வித் மைல்டான ஆரஞ்சு கலர், பிஸ்கட் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலருங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். L1 சொன்னீங்கன்னா ஓகே. February 12 L1 சொன்னீங்கன்னா போதும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. மேலே ரெட் கலர் பட்டன் வருதா, சப்ஸ்கிரைப்னு சொல்லி ரெட் கலர் பட்டன் வருது, அந்த இடத்துல கிளிக் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆயிரும். அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பேக்கு ஆல்ரெடி இதோட ஃபோட்டோஸ்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அடுத்த சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா L2ங்க. லினன் காட்டனில் 2ஆம் நம்பர் சாரி. சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, இல்லைன்னா L2ன்னு சொன்னீங்கனாலே போதும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துருமா, லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்துடலாங்களா? லினன் காட்டனுங்க. 399 ரூபாய்க்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. சாரியோட பல்லு பார்ட்டு தாங்க. சாரியோட பல்லு பார்ட்டு தான். சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரியோட பிளவுஸ் பார்ட்டுமே இந்த மாதிரி வந்துடும், கான்ட்ராஸ்டாக வரும். கேக்குதாப்பா பேசுறது கேக்குதா? நான் இங்கேயுமே சவுண்ட் வைக்கல. நேற்று மைக் போச்சுல்ல, அது மாதிரி ப்ளவுஸ் பார்ட் இந்த மாதிரி தாங்க வரும், கான்ட்ராஸ்டாக வரும். நல்ல light sandal colour leaf green colour border. Leaf green கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன்லேயே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரி நல்லா சாஃப்டா இருக்குங்க, வேர் பண்றதுக்குமே நல்லா இருக்கும்.
இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா L2ன்னு வரும். Linen cotton saree number 2. Screenshot எடுத்து புக் பண்ணிட்டீங்கன்னா லைவ்ல புக் பண்றவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. சாரியோட நம்பர் இதுதான் L2. February 12 L2ன்னு சொன்னீங்கனாலே ஓகே. லைவ்ல இருக்கவங்க ஒரு மெசேஜ் போடலாமே. சாரி எல்லாம் நல்லா இருக்கா? சாரி எல்லாம் விலையெல்லாம் ரேட் ஓகேவா? சாரி டிசைன் பிடிச்சிருக்கா? என்ன மாதிரி டிசைன் கொண்டு வரணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த முறை வரும்போது அதே நீங்க கேட்குற மாதிரி சாரீஸ் கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. புக்கிங் நம்பர் தான் 8667428674. வேணுங்கிறவங்க இந்த நம்பர்ல வந்து புக் பண்ணிக்கலாம். குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷனுங்க. என்ன நிறைய கலர் இருக்கு. என்ன கலர்? பீச் கலர் இல்லடா, light colour, Fanta, light Fanta colour. இது எல்லாமே அந்த இங்கிலீஷ் கலர் மாதிரியே தான் வருது. L3ங்க. இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா L3. Sari நல்லா சாஃப்டா இருக்குங்க. வேர் பண்றதுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். மொர மொரன்லாம் இருக்காதுங்க. லினன் காட்டன் ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. சாரீ சாஃப்டா இருக்கும். நீங்க ஆஃபீஸ் வேர் பண்றதுக்கு, ரெகுலர் வேர் பண்றதுக்கு நல்லா இருக்கும். சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்ல ஆர்டர் போட்டுக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் ஆர்டர் தான். L3ன்னு சொன்னீங்கன்னா போதும். பிப்ரவரி 12 L3ன்னு சொன்னீங்கனாலே போதும். சாரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்களா? நம்ம தான் லைவ்ல வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் போல இருக்கு. 8 பேர் லைக் பண்ணிருக்காங்க. ஓகே, ஆனால் 2 பேர் தான் லைவ்ல இருக்காங்க. ம் ம் சாரியோட பல்லு பார்ட்டு தாங்க. நீங்க ஆஃபீஸ் வேர் பண்றதுக்கோ ரெகுலர் வேர் பண்றதுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் போறது கட்டுறதுக்குமே சூப்பரா இருக்குங்க இந்த சாரி. சாரியோட பிளவுஸ் இந்த மாதிரி பிளைனா வந்துடும். சேர் எடுத்து காரு உள்ள இருக்கா வெளியே இருக்கான்னு எவ்வளவு நேரம் நிற்கும் போ தெரியாது. நீ பாட்டு போல வீடியோல இந்த இடம் மட்டும்தான் கவர் ஆகுது. இந்த அங்க வெளியே வச்சிருக்கேன் லைட்டு. இந்த ரூம்லயே இல்ல, இந்த ரூம்ல ஏதோ ஒரு ரூம்ல கிடக்கும். 2 சேர் இருக்கு. 399 வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். L3 February 12 L3 வாட்ஸ்அப்ல போட்டீங்கன்னா கூட நீங்க February 12 L3 போட்டீங்கனாலே போதும். ப்ரீவியஸா வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அவைலபிள் இருந்ததுன்னா உங்களுக்கு எடுத்து நாங்கள் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டுக்கலாம். நாங்கள் ஒவ்வொரு லைவ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 சாரீஸ் தான் ஷோ பண்ணுறோம். ஆனால் நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே கரெக்டாக வந்துட்டு மேக்ஸிமம் 8 சாரி 8 சாரி 9 சாரி ஆர்டர் போட்டுறீங்க. அதனால திரும்ப திரும்ப விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா டென்பட்டி காட்டன்லாம் ஃபுல்லாக வந்து இறங்கியிருக்கு. டென்பட்டி காட்டன் தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு லைவ்ல டைம் இருந்ததுன்னா உங்களுக்கு சாரி சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆர்டிஃபிஷியல் டிசைன்ல நிறைய கலர் கலந்த மாதிரி இருக்குங்க. சூப்பரா இருக்கு கலர்ஸ் எல்லாம். சாஃப்டா இருக்கு. பசங்க நீங்க அயன் பண்ண வேண்டியது, ஸ்டார்ச் போட வேண்டியது இல்லை, அயன் பண்ண வேண்டியது இல்லை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கம்மா. ஒரு லைக் கொடுத்துருங்க. சாரீஸ் எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நெட்வொர்க் இஷ்யூவா இருக்குங்களா? ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி விடுறீங்களாப்பா? நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கும் போல இருக்கு. நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கும் போல இருக்கு. இல்ல இல்ல, நான் என்னோடத பண்ணி விட சொல்றேன். ம்.
L3ங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அங்கே போய் பாருங்களேன், கேமரா கிளியரா இல்லையா?
கிளியரா இருக்கு.
இங்கே கிரைன் சொல்லுது. இது கொடுக்கட்டுமா? பர்சனல் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணட்டுமா? ஆன் பண்ணட்டுமா? நீ வைஃபை கொடுத்துரு.
நெட்டெல்லாம் நான் இருக்குக்கா.
ஆ.
எங்கன்னு தெரியல.
அதான் இது இது எரரானா தான் அப்படி வரும். இஷ்யூ தான் இந்த மாதிரி வரும், இல்லைன்னா வராது.
டவர் ப்ராப்ளம்.
இது கொடுங்க, கொடுத்து பாருங்க எதுக்கும்.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ம், கேட்குதா பாஸ்வேர்டு? ம், கிளியரா இருக்குப்பா, கிளியரா இருக்கு. வீடியோ ஓடுதா?
ஏன்னா வருது, ஸ்லோவா இருக்கு.
ரொம்ப ஸ்லோவா இருக்கு. சரி பாப்போம், இல்லைன்னா இந்த நாலஞ்சு சேலையோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் சாரீங்க. L4ங்க. சாரி நம்பர் பார்த்தீங்கன்னா L4. கிளியரா இருக்கு, ஆனா வந்து நெட்டு தான் ஸ்லோவா இருக்கு. ஏதோ நெட்வொர்க் இஷ்யூ போல இருக்கு, அதனால கொஞ்சம். நல்லா blue colour, pink colour, chocolate brown colour, நிறைய கலர் கலந்த மாதிரி இருக்குங்க. சாரி சூப்பரா இருக்கும், சாஃப்டா இருக்கும் சாரி. நீங்க அயன் பண்ண வேண்டியதே இல்லை, ஸ்டார்ச் போட வேண்டியது இல்லை. 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க. நீங்க இந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 8667428674க்கு 866 86 74. லைவ்ல புக் பண்றவங்களுக்கு shipping free. Saree open view பார்த்துடலாங்களா? சூப்பர் சேலை பார்க்கணும். பிரிச்சோம்னா ஒவ்வொரு சேலையும் நம்மளுக்கே ஆசை சேலை. சாரியோட பல்லு பார்ட்டு தாங்க.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நெட்ஒர்க்கு என்ன பண்ணாலும் சரி, ரொம்ப இதாக இருக்கு.
ரொம்ப இதா இருக்கு.
இந்த சாரியோடய முடிச்சிருவோம் நம்மள. 399 ரூபாங்க, free shipping, all over Tamil Nadu free shipping. நம்ம ஷார்ட்ஸ்லேயே போட்டுவிட்டுலாம். அடுத்து இதில் பார்க்குறாங்க, இங்கே அதில் ஒருத்தருவாங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி இது ஒரு 4-5 ஷார்ட்ஸ் எடுத்து நிற்கி இன்னொரு அதில் ஒரு 10 பெட்டியில் ஒரு 2 இருக்கு. நெட்ஒர்க் இஷ்யூ இல்லைன்னா போடலாம், இல்லைன்னா சுத்தமாக இதாகலை, கிளியர் ஆகுது. ஆனால் ரொம்ப L4ங்க இந்த சாரி நம்பர் L4. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கா? லைவ்ல இருக்கவங்க சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்கா? ரேட் எல்லாம் ஓகேவா? என்ன பண்ணாலும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. லைவ் அரை மணி நேரத்துல எனக்கு இருக்கிற மாதிரி. நெக்ஸ்ட் கலெக்ஷனுங்க L5. Screenshot எடுத்து புக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்பர் சொன்னீங்கன்னா ஓகே. L5 சொன்னீங்கன்னா ஓகே. நல்லா லெமன் எல்லோ, ஆரஞ்சு, பிங்க் கலருங்க, வெந்தய கலர் கலந்த மாதிரி ஒரு 3-4 கலர் கலந்த மாதிரி இருக்குங்க சாரி. 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எங்க இருந்தீங்கனாலும். இதோட சாரியோட பல்லு பார்ட்டுங்க. சாரியோட பிளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். நல்லா எல்லோ கலருங்க, லெமன் எல்லோவும் மாம்பழ எல்லோ கலந்த மாதிரி இருக்கும். 399 free shipping, all over Tamil Nadu free shipping.
நம்பர் தெரியற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லைவ் முடிச்சுக்கலாம், நெட்ஒர்க் இஷ்யூவாகவே இருக்கு. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான் 866 free ship 8667428674. இன்னைக்கு நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கிறதுனால லைவை முடிச்சுக்கலாங்க. நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். 866 742 8674 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்து இந்த சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். சாரியோட நம்பர் சொன்னீங்கன்னா போதும். L1ல இருந்து L5 வரல ஷோ பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸா வீடியோஸ் பார்க்குறவங்க பார்த்துட்டு கூட நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன்ல. வேணுங்கிறவங்க குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு ஃபோட்டோஸ் கேட்டு கூட நீங்க, நாங்கள் ஃபோட்டோஸ் குரூப்ல அனுப்பிடுறோம், நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க பணம் அனுப்பிச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கொரியர் போட்டு உங்களுக்கு அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீட்டாக பக்காவாக பேக்கிங்கில் வந்துடும். அட்ரஸ் டீட்டெயிலாக எழுதி இந்த மாதிரி கொரியர் கொடுத்துருவோம். இன்னும் இதாக தான் இருக்குது, சேக் ஆகிட்டே தான் இருக்குது. நெட்ஒர்க் இஷ்யூவாக இருக்கனால இதோட லைவ் முடிச்சுக்கலாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிடலாமா? பாய்ங்க.